இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சி ஊடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதியிலே நாங்கள் என்ன கதைக்க போகிறோம் என்பதற்கு முதல் நாங்கள் நேற்றைய தினம் தலைப்பு பகுதியிலே இந்த எலி காய்ச்சல், மர்ம காய்ச்சல் ஒன்று யாழ்ப்பாணத்திலே பரவுகிறது, அது என்ன காய்ச்சலாக இருக்கும் என்பது தொடர்பாக நாங்கள் கதைத்திருந்தோம். அது நேற்று அந்த அனுப்பி வைக்கப்பட்ட இரத்த மாதிரிகளின் அடிப்படையில் அது எலி காய்ச்சல் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு அது மர்ம காய்ச்சல் எலி காய்ச்சலாக நிரூபிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு பொதுமக்கள் மத்தியிலே இது தொடர்பான விடயங்கள் மிக பெரிய அளவிலே கொண்டு செல்லப்படுகிறது. அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் கூட சுகாதார திணைக்களத்தினால், சுகாதாரத்துறையினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆய்வு நடவடிக்கைகளுக்காக கொழும்பிலிருந்து கூட குழுக்கள் வந்திருக்காங்க. எனவே இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதிக்குள் செல்வதற்கு முதல் இந்த காய்ச்சலிலிருந்து விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். சிறிய அளவில் உடலில் காய்ச்சலோ அல்லது உடல் வலியோ மூட்டு வலிகளோ அல்லது கண்கள் சிவப்பாக அல்லது சிறுநீர் கழிப்பதில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ உடனடியாக வைத்தியசாலைகளை நாடும்படி வைத்திய திணைக்களங்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள் பொதுமக்களை கேட்டிருக்கிறார்கள். அதே நேரம் வரணி பகுதியில் ஐவருக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிற இந்த மர்ம எலிக்காய்ச்சல் எனக்கூடிய இந்த பிரச்சனையால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 40க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது வடமராட்சி தென்மராட்சி பகுதிகளிலே பெரிய அளவில் இந்த காய்ச்சல் பேசுபொருளாகவும் பலர் பாதிக்கப்பட்டும் இருக்கிறார்கள். எனவே அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் ஆரம்பத்திலேயே கூறிக்கொள்கிறோம். அதை தாண்டி இந்த வயல் வேலைகள் செய்யக்கூடியவர்கள், மீன்பிடி வேலைகள், கடற்தொழில் வேலைகள் செய்யக்கூடியவர்கள், மற்றது இந்த துப்புரவு பணியாளர்கள், இவர்களுக்கு தான் மிக இலகுவில் இந்த எலிக்காய்ச்சல் தொற்றிக் கொள்ளும். எனவே அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாப்பதற்கு தேவையான பாதுகாப்பு அங்கிகள், கவசங்களை அணிந்து கொள்ளுமாறும் மருத்துவத்துறையினர் பொதுமக்களை கேட்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இது வந்து ஒரு மனிதரிலிருந்து இன்னொரு மனிதருக்கு தொற்றாது, அப்படிப்பட்ட தொற்று நோயாக இருக்குது. ஆனால் விலங்குகளிலிருந்து இலகுவாக மனிதருக்கு தொற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே உங்கள் வீடுகளுக்கு கூடிய வீட்டு நேற்று கூறியது போல் இந்த செல்ல பிராணிகள் மீதும், ஏன்னா இந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் டோக்கி ஜாக்கி என்று கொண்டு நாய்கள் பூனைகளை கொஞ்சி கொண்டு திரிவார்கள். எனவே நாய்கள் பூனைகளை பாதுகாப்பதை தவிர்த்து இந்த வீட்டிலே இந்த நாய்களோடு பூனைகளோடு பழகக்கூடிய பிள்ளைகளிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், என்றால் இலகுவாக பெறும். எனவே இன்றைய நாளிலே இந்த மர்ம காய்ச்சலை பெருமளவிலே கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்து விட்டார்கள். எதிர்ப்பு மருந்துகள் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே ஆரம்பத்திலேயே இதை கொண்டு போய் சொன்னால் இது ஒரு சிறிய நேர இடைவேளைக்குள் இதிலிருந்து நாங்கள் மீண்டு வரலாம் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைவோம். இன்றைய தலைப்பு பகுதி என்னவாக இருக்கிறது என்றால் அதை கார்த்தியாயனிடை சொல்லுங்கள். கார்த்தியாயன், இன்றைய தலைப்பு பகுதி என்னவாக இருக்க போகிறது?
இன்றைய தலைப்பு பகுதி இவ்வளவு சர்ப்ரைஸ் நாங்கள் வைக்கிற அளவுக்கு இன்றைய தலைப்பு பகுதி அவ்வளவு இன்று தினம் தினம் திருநாளே, ஆனால் இன்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த திருநாளும் இல்லை. ஆனால் இன்று நாங்கள் எதை பற்றி கதைக்க போகிறோம் என்று சொன்னால் விடாமுயற்சியை பற்றி கதைக்க போகிறோம். விடாமுயற்சி நாங்கள் அடிக்கடி நற்சிந்தனை பகுதியில் கூறுவதுண்டு, யார் ஒரு வேடிக்கை பார்ப்பவர்களை விட யார் ஒருவர் தங்களுடைய இலக்குகள் சார்ந்து ஒரு முயற்சியை எடுக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள் அப்படி என்று சொல்லி. ஆனால் இன்று நாங்கள் பேச போகின்றது விடாமுயற்சியை பற்றி.
நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வாழ்க்கையில் முயற்சிகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
விடாமுயற்சி என்ற விடாமுயற்சி என்ற அதை பற்றி சொல்ல போகிற சில படம் ரிவ்யூ செய்கிறாங்க. வணக்கம் நேயர்களே, விடாமுயற்சி படம்.
இல்ல இல்ல, விடாமுயற்சி அப்டேட்டுக்கானதல்ல இது. இது நாங்கள் வாழ்க்கையில் எங்களை பாத்தீங்களா இப்படித்தானே இந்த நாங்கள் ஒரு விடாமுயற்சி தன்னம்பிக்கை அப்படின்னு கதைக்க வந்தாலே இந்த சினிமா பக்கம் திருப்பி விட்டு கொண்டே இருப்பார்கள்.
ஓ,
சினிமா சார்ந்தது அல்ல, இது எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு பரீட்சையாக இருக்கட்டும், அல்லது ஒரு இலக்கு வைத்து நாங்கள் எங்களுடைய இந்த வேலைக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருப்போம், அல்லது தொடர்ச்சியாக ஒரு சேமிப்பின் மூலம் எங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கணும் என்று நாங்கள் யோசிச்சிருப்போம். அப்படி நாங்கள் ஏதோ ஒரு இலக்குகளை வைத்துக் கொண்டால், இலக்குகள் இல்லாத மனிதர்களே இல்லை. இல்லையா ஹரிஹரன்? உங்களுக்கு இலக்கு இல்லையா?
நிச்சயமா இலக்குகள் இருக்கிறது. நீங்கள் கூறி முடிய நான் எனது இலக்குகளை கூறுகிறேன்.
சரி. அப்ப இலக்குகள் இல்லாத மனிதர்களே இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைந்து கொள்வதற்குரிய சரியான வழியாக எது இருக்கும் என்று சொன்னால் இந்த விடாமுயற்சி என்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அப்ப நாங்க ஹரிஹரன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம், உலக புகழ் பெற்ற பேச்சாளர், எப்படி நீங்கள் உங்களுடைய இலக்குகளை இதுவரை காலமும் உங்களுடைய விடாமுயற்சியின் மூலம் அடைந்து கொண்டீர்கள் என்பதையும் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி அடைந்து கொள்ளுவீர்கள் என்பதையும் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நிச்சயமா தலைப்பு பகுதியை ஒரு விருந்தினருடான நேர்காணலாக மாற்றி இருக்கக்கூடிய எனது பெண் தொகுப்பாளர் கார்த்தியாயனிக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த நாங்கள் விடாமுயற்சி என்று பேசும்பொழுது இந்த இலக்குகளை நாங்கள் எவ்வாறு அடைந்து கொள்வது என்று என்னுடைய இலக்கு, எனக்கு பெருசாக இலக்குகள் ஒன்றும் இல்லை. என்னுடைய இலக்கு எல்லாம் சுற்றி இருக்கிறார்கள் சந்தோஷமா இருக்கணும், மூன்று நேரமும் சாப்பிடணும், நான் சந்தோஷமா இருக்கணும். அப்படி என்னை சூழ இருப்பவர்களையும் என்னையும் சந்தோஷமாக வைத்துக் கொண்டால் நான் தவறான பாதையில் பயணிக்கவில்லை, எனக்கான பாதையில் பயணிப்பதால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என உணர்கிறேன். அப்ப நான் வந்து என்னை சந்தோஷமாக வைத்திருப்பதையும் என்னை சூழ இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பதன் மூலமும் ஏதோ ஒரு பாதை எனக்கு தேவையான சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பாதை எங்காவது இடத்தில் என்னை கொண்டு போய் சேர்க்கும் என்ற நம்பிக்கையில் நானும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எப்பவுமே வாழ்க்கையில ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் செல்லும் பொழுது இரண்டு வழிகளை எல்லாருமே வைத்திருக்க வேண்டும். தனியே ஒரே ஒரு வழியை மாத்திரம் வைத்திருந்தால் ஒருவேளை அந்த பாதை அடைபட்டு போனால் அதற்கு பிறகு வாழ்க்கையே இல்லை என்ற முடிவுக்கு வந்து விடுவோம். வாழ்க்கை எங்களை மிக கொடூரமான தூரத்துக்கு இட்டு செல்லும். எனவே எப்பொழுதுமே இரண்டு பகுதிகளை வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது இரண்டு பக்கங்களை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு சாய்ஸஸ், டூ சாய்ஸஸ் சொல்லுவாங்க. அப்படி இரண்டு விதமான சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஒன்று இல்லை என்றால் இன்னொன்றில் வைத்து நீங்கள் இன்னொரு வழியிலே உழைத்துக் கொள்ளலாம், அல்ல இன்னொரு வழியிலே பிழைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக MS Dhoni கூட அதைத்தான் சொன்னார். எப்போவுமே நாங்கள் பயணிக்கும் பொழுது இரண்டு விதமான ஐடியாக்கள், இரண்டு விதமான யோசனைகளை வைத்துக் கொள்வேன். நான் கிரவுண்டில் இருக்கும்போது ஒன்று ஃபெயிலியரான இன்னொன்றின் மூலம் நான் அந்த இடத்தை எட்டி பிடிப்பேன் என்று. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நாங்கள் எல்லாம் சொல்றோம், தனியே கல்வியோடு இருக்காமல் உங்களிடம் ஏதாவது ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த கல்வி கை கொடுக்காமல் போனால் அந்த திறமை உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களிடம் ஒரு அதீத திறமை இருந்தால் அந்த அதீத திறமையை வளர்த்து கொண்டு அதோடு சேர்த்து கல்வியையும் வளர்த்து ஒரு பட்டத்தை பெற்றுவிடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அதீத திறமைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காமல் அது மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருந்தால் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய பட்டத்தை வைத்து நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பை பெற்று அந்த வேலை வாய்ப்பு இருக்கின்ற பணம் மூலம் நீங்கள் உங்களுடைய திறமைக்கான சந்தர்ப்பங்களையும் தேடிக்கொண்டிருக்கக்கூடியது. எனவே எப்பொழுதுமே இந்த விடாமுயற்சி செய்யும் பொழுது நாங்கள் எங்களுடைய குறிக்கோளை நோக்கி விடாமுயற்சி செய்யணும். ஆனால் அதற்கு பக்கபலமான விடயங்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. ஒரு மாடி வீட்டை கட்டுகிறோம் என்றால் அதுக்கு அத்திவாரம் போடுவோம். அதுக்கு கொங்குரீட் போடும்போது அந்த சப்போர்ட்டிங் ஃபேக்டர்ஸ் என்று இருக்கும். சப்போர்ட்டிங்காக நிறைய தூண்கள் எல்லாம் எழுப்பித்தான் அதை கட்டி கொண்டு போவோம். அப்ப கட்டி கொண்டு போய் எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிங் தேவைப்படும். அந்த சப்போர்ட்டிங்காக தான் நாங்கள் இரண்டாவது விடயங்களாக பார்க்கக்கூடிய விடயங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று ஒரு இடத்திலே ஒன்று பிசைவிட்டால் இன்னொரு பக்கத்தால் நாங்கள் எங்களை வளர்த்து கொண்டு போகலாம். பிறகு அந்த அந்த வளர்ச்சி மூலம் இந்த நாங்கள் விட்டு விட்டு வந்ததை வெட்டி பிடித்து மீண்டும் செல்லலாம். எனவே இரண்டு விடயமான விடயங்களை எங்களோடு வைத்துக் கொள்வோம். இரண்டு விடயமான யோசனைகளை வைத்துக் கொள்வோம். இரண்டு விடயமான பாதைகளை வைத்துக் கொள்வோம். இரண்டு விடயமான இலட்சியங்களை வைத்துக் கொள்வோம். ஒன்று சறுக்கினா ஒன்றுற போற மாதிரி எப்பவுமே வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். பிறகு கேட்கிறீல்ல, இரண்டு காதலிகளை வைத்திருக்கலாமா, இரண்டு மனைவிகளை வைத்திருக்கலாமா, இரண்டு திருமணம் நீங்க கேட்பீங்கன்றதான் நான் சொன்னேன்.
இல்ல, அதைத்தான் நான் கேட்க வந்தேன். நான்.
இரண்டு திருமணங்கள் செய்யலாமா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று எனக்கு விளங்கு, வீட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று. அதுகள் எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையானவற்றை சொல்கிறேன். அப்ப எப்பவுமே இரண்டு ஐடியாஸை வச்சுக்கொள்ளுங்கிறதை தான் சொல்லுறேன்.
ஓகே, நிச்சயமாக இப்படி இருக்கின்ற பொழுது சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் விடாமுயற்சியையும் அதிர்ஷ்டத்தையும் போட்டு குழப்பிக் கொள்வார்கள்.
படம் ரெண்டும்
நாங்கள் திரைப்படங்களை பற்றி பேசவில்லை, திரைப்படங்கள் தொடர்பாக எந்த அப்டேட்டும் கொடுப்பதற்காக இல்லை தலைப்பு பகுதி.
திரைப்படம்.
அப்ப நாங்கள் இந்த விடாமுயற்சியையும் அதிர்ஷ்டத்தையும் போட்டு அதிகம் குழப்பிக் கொள்வார்கள். யார் ஒருவர் அதிகமாக விடாமுயற்சியின் மூலம் தன்னுடைய இலக்குகளை அடைந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இலகுவாக நாங்கள் அதிர்ஷ்டம், அவர்களெல்லாம் லக்ல வந்தவர்கள் அப்படி என்று சொல்லிவிடுவோம். சில பேருக்கு அதிர்ஷ்டம் அப்படி என்பது சில வேளைகளில் வேலை செய்யும். ஆனால் அடிக்கடி எல்லாரும் சொல்லிக் கொள்வது போன்று அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு தான் வரும், நாங்கள் எதிர்பார்ப்பது போன்று வராது. இப்ப இப்படி இருக்கின்ற பொழுது யார் அதிகம் வாழ்வில் வெற்றி அடைந்தவர்கள், ஒரு லாங் டேர்ம் என்ற அடிப்படை, நீண்ட கால அடிப்படையில அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொண்டவர்கள் எல்லாம் யார் என்று சொன்னால் இந்த அதிர்ஷ்டத்தில் வந்தவர்கள் கிடையாது. யார் ஒருவர் உண்மையாக தன்னுடைய இலக்கிற்காகவும் தான் அந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகவும் விடாமுயற்சியை அந்த இடத்தில் பல விடயங்களை அர்ப்பணித்து அந்த விடயத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் தான் இந்த நீண்ட கால அடிப்படையில் அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக
அதிர்ஷ்டத்துல வார வெற்றி என்றது கனகாலத்துக்கு இருக்கு. அதிர்ஷ்டம் எங்களை விட்டுட்டு போனோன்னு இந்த சனி கினி எல்லாம் மாறினோட வார அதிர்ஷ்டம் அது திருப்பி 2.5 வருஷத்துல மாறினோன்னு விட்டுட்டு போயிடும்.
இருக்கார்.
அதிர்ஷ்டத்துல வாரதை நாங்கள் ஒரு இடத்துல நிரூபிக்கணும்னா நிரூபிக்க இயலாது. திடீரென்று ஒரு இடத்துல மேடேற அது இல்லாம போயிடும். ஆனால் விடாமுயற்சி மூலம் தன்னை தானே செதுக்கி வரோம். எந்த இடத்துலையுமே தன்னை தக்க வச்சு கொள்வான்.
தக்க வைத்துக் கொள்வோம்
அவனை அந்த இடத்தை விட்டு அழிக்கிறதுன்றதும் சரியான கடினமாக இருக்கு.
கஷ்டமா இருக்கும் நிச்சயமாக. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த திறமை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று விஷயம் எங்கள்கிட்ட இருந்து பெருமையாக எங்களை மாற்றும் அப்படி என்று சொல்றதுக்கான திறமை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று விஷயம் இருந்தால் ஒரு தனி மனிதன் தன்னுடைய வெற்றியை, தன்னுடைய இலக்கை அடைந்து கொள்வதற்கான அத்தனை சக்தியும் ஒன்றிணையக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்வார்கள்.
பெருமையாக எங்களை மாற்றிக்கொள்ளும்.
எங்களுக்கு சரியான ஒரு விடயத்தில் இந்த விடயத்தை நான் அடைய வேண்டும் அல்லது இந்த இலக்கை நான் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான திறமை எங்களுக்கு பிறக்கின்ற பொழுதே யாரும் திறமைகளுடன் பிறப்பதில்லை. எல்லாரும் நாங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். அப்ப அந்த திறமையை நாங்கள் வளர்த்துக் கொள்கிறோம். அந்த இலக்கை அடைந்து கொள்ளும் வரை நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக விடாமுயற்சி. அந்த குறித்த இலக்கை நாங்கள் எப்படி அடைந்து கொள்ள வேண்டும், என்ன வழிகளின் மூலம் நான் அது தொடர்பான கற்றல்களை மேற்கொள்ள முடியும், எப்படி அந்த இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என்பதற்காக நாங்கள் எடுக்கக்கூடிய இந்த விடாமுயற்சி, இந்த மூன்று விஷயமும் எங்களை அந்த இலக்கை அடைந்து கொள்வதற்கு தள்ளும். எப்படி சொல்வார்கள் சொன்னால் இந்த பிரபஞ்சமே எங்களை அந்த இலக்கை அடைந்து கொள்வதற்கு அனுப்பக்கூடியதாக இருக்கு.
அப்படி இருக்கும் பொழுதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், இன்றைக்கு எல்லாருமே வந்து உடனடியாக ஒரு நாள் ட்ரெண்டிங் ஆகணும், சோசியல் மீடியாஸில் ட்ரெண்டிங் ஆகிறதான் எல்லாருக்குமே தேவையாக இருக்குது. அது பாசிட்டிவாக ஆகுறீங்களோ நெகட்டிவாக ஆகுறீங்களோ ஆகியே ஆகணும்னு முடிவோடு தான் பல பேர் தெரியுறாங்க.
இன்ஸ்டன்டா.
நான் நெகட்டிவாக போகணும்னு இன்றைக்கு பல பெரிய புள்ளிகள் கூட நெகட்டிவாக கூட நாங்கள் இருப்போம். ஒவ்வொரு நாளும் பேசு பொருளாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் கண்டதை கடியதை பேசுகிற போட்டு இருப்பாங்க, லைவ் வருவாங்க. இப்படி இருக்கும்பொழுது இன்றைய சமுதாயம் இந்த சோசியல் மீடியாஸில் நாங்கள் ட்ரெண்டிங் ஆகிறதான் வாழ்க்கையாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய இருக்கக்கூடிய மனவேதனையாக இருக்குது. அதை தாண்டி எங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை நாங்கள் வளர்த்து எங்களை நாங்கள் பலப்படுத்தி அசைக்க முடியாத ஒரு சக்தியாக உருவாகும் பொழுதும் என்று ஒரு நாள் நாங்கள் கொண்டாடப்படுவோம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தில் இன்றைக்கு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி வந்தார்கள் என்று அவர்கள் கடந்து வந்த பாதையிலே நீண்ட காலமாக இந்த துறையிலே சாதிக்க வேண்டும், நாங்கள் வர வேண்டும் என்று நீண்ட காலமாகவே கஷ்டப்பட்டும் பல அசாதாரண படைப்புகளை எல்லாம் கொடுத்த பிறகுதான் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே அதிர்ஷ்டமும் அவர்களுடைய வெற்றிக்கான வழிகளும் கைகூடி அந்த இடத்திலே அவர்கள் பெரிய புள்ளிகளாக மாறி இன்றைக்கு பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாருமே நினைப்பது உடனடியாக நாங்கள் இந்த 2 நிமிஷ நூடுல்ஸ் மாதிரி உடனடியாக நாங்கள் வந்துவிட வேண்டும் என்பதைத்தான் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நூடுல்ஸ் மட்டும்தான் வரும்.
ஆனா உண்மையில் நூடுல்ஸ் மட்டும்தான் வரும் இன்ஸ்டன்டா.
அதை தாண்டி இன்றைக்கு சில பேர் நல்லா கஷ்டப்பட்டு போடுவோம். அப்போ நாங்களே சில பேசுகிற வீடியோக்கள் எல்லாம் நிறைய புத்தகத்தை படித்து நல்ல விஷயங்களை செய்ததுக்கு அதை ஒன்று தொகுத்து தடக்காம கிடக்காம பேசி அதுக்கு ஒரு 4 பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு எடிட் பண்ணி போடுவோம். அந்த விடயத்தை நாங்களே கெதர் பண்றதுக்கு ஒரு 3-4 நாள் எடுத்திருக்கோம். ஆனா அந்த விடயத்தை ஒரு தரமே கண்டுகொள்ள மாட்டாங்க, அதை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா ஆறாவது தரம் எங்கேயாவது நின்று ஒரு கோமாளி கூத்து செஞ்சுட்டு அதை போட்டா அது 5 நிமிஷத்துல 50,000 60,000 வியூஸ் அது இது சேர் தலைவா கிளைவாண்டெல்லாம் போய் கொண்டிருக்கும். அப்ப இதுகள் வந்து எங்களுக்கு மன ரீதியான பல நெருக்கடிகளை கொடுக்கும். ஆனா இதை எல்லாத்தையும் கடந்து, அதை நீங்க கூறியவர் பொறுமை, இப்படியான துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் கடந்து எங்களை நாங்களே வாழ்க்கை என்ன இப்படி விழும் அடிகள் ஒரே விழுந்தோடு தான் இருக்கும் என்று எங்களை நாங்களே தேற்றி வரும்பொழுதுதான் எங்கேயாவது ஒரு கதவு திறக்கும். அந்த கதவினூடாக உள்நுழைந்து எங்களை நாங்களே வளர்த்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் எங்களுடைய இந்த பட்டிமன்றம் ஆக்கள் கூறுறது போல இந்த ஆம்பளை பிள்ளைகள் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டா அது வந்து அனாதை பிணம் மாதிரியே கிடக்கும். ஆனா பொம்பளை பிள்ளைகள் ஒரு போட்டோ போட்டா அது அப்படியே 5 நிமிஷத்துல 6000 7000 லைக் கண்டு தள்ளி கொண்டு போகணும். ஆம்பளை பிள்ளைகள் போட்டா 6 நாளுக்கு எடுக்காத அனாதை பிணம் மாதிரி ரோட்டிலேயே கிடக்கும் என்பது போல இந்த சமுதாயம் சில இடங்களில் அது அவர்கள் மத்தியிலே பெண்ணை ஒரு கவர்ச்சி பொருளாக போக பொருளாக பார்ப்பது கூட பெண்களுக்காக விழுந்து விழுந்து அவர்கள் போஸ்ட் போடுவதாக கூட இருக்கலாம்.
இல்ல, இன்று சமூக வலைத்தளங்களில் அதுகளும் அதிகரித்து விட்டது.
அதை விட்டு
ஒரு நல்ல விடயங்களை பதிவு செய்யக்கூடிய பெண் பிள்ளைகளினுடைய தளங்களும் பார்வையிடப்படுவது குறைவு. அது சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்திற்கு கருத்து சொல்ல வாரது அல்லது ஏதோ ஒரு சமூகம் சார்ந்து அல்லது தன்னுடைய வெற்றிகள் சார்ந்து ஏதோ ஒன்று பயணிக்கக்கூடிய பெண்களின் தளங்களை விட இன்று சமூக வலைத்தளங்களில் வரவேற்கத்தக்கதாக எது இருக்கின்றது என்று சொன்னால் பெண்களை கவர்ச்சி பொருளாக பார்க்கக்கூடிய தளங்களை அதிகம் வரவேற்கத்தக்க தளங்களாக இருப்பது.
பெண்களும் அதை ஆதரிக்க தொடங்கி விட்டார்கள், தங்களை மாற்றிக்கொள்ளவும் தொடங்கி விட்டார்கள்.
ஆதரிக்க தொடங்கிவிட்டார்கள். அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள்.
இல்ல அதுல என்ன கவலை என்றால் இப்ப ஆண்களும் பெண்களாக மாற தொடங்கி விட்டார்கள். பெண்களின் வீடியோ தான் ட்ரெண்டிங்கா போகுது, அதுதான் சேராது பெண்கள் மாறியே உடுப்பு போட்டு தலைமேல் வெட்டி கிருமியல் வெட்டி லிப்ஸ்டிக் எல்லாம் அடிச்சு ஆண்களும் மாற தொடங்கி விட்டார் என்பது மிக கவலையான விடயமாக இருக்கிறது. அதனால இந்த ஆணினத்தை பாதுகாக்க யாருமே இல்லை என்பது சமூக வலைதளங்களிலே ஒரு பேசு பொருளாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது உண்மையிலே இந்த பெண்கள் அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள்.
ம்.
தென்னிந்தியாவில கூறிக்கொண்டு அப்படி மாறுகிறார்கள் இப்படி மாறுகிறார்கள் என்று உண்மையிலே அப்படியான விடயத்துக்கு இன்றைய பெண்கள் மாறிவிட்டார். உண்மையான திறமை என்பதை தாண்டி ஏதாவது செஞ்சு வந்துடணும் என்றதே ஒரு முடிவாக இருக்கிறார்கள் எனும் பொழுது இது என்னவென்று எங்களுக்கு விளங்கவில்லை. இன்றைக்கு இந்த பியூட்டி பார்லரில் போய் தலைமையர்களை வெட்டி கிட்டி அது ஒரு ஸ்டைலாக காட்டி கிட்டி என்ன விளங்கவில்லை. ஆனால் சில பேர் நிச்சயமாக பல திறமையுடன் இருக்கிறார்கள்.
இல்ல உண்மையாக நிச்சயமாக.
நிச்சயமாக பலர் உண்மையான திறமையோடு இருக்கிறார்கள். பலர் இந்த துறையிலே தங்களை அர்ப்பணித்து ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு சிலரால் இந்த குழப்பங்கள் ஏற்படுகின்றது. இப்படி இருக்கும் பொழுதும் உண்மையான திறமையோடு போராடி முயற்சிகள் எடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர இருப்பவர்களுக்கு நாங்களும் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்கள் என்ற ரீதியிலே, இந்த கடலிலே நீந்தி கொண்டிருப்பவர்கள் என்ற ரீதியிலே கரை சேருவதற்கு எல்லாருக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். எனவே விடாமுயற்சியை ஒருபோதும் கைவிட, திறமை உங்கள்கிட்ட இல்லாமல் இல்லை. பிறக்கும் போதும் எல்லா மனிதனுக்குள்ளும் ஏதாவது ஒரு திறமை இருக்குது. அதை வெளிக்கொண்டு வருவதற்கு நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வோம். அது அருவருக்கத்தக்க விடயங்களாக இல்லாமல் அங்கீகரிக்கத்தக்க விடயங்களாக, பாராட்டத்தக்க விடயங்களாக, சமூகத்திலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய விடயங்களை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோமாக இருந்தால் அது இன்னும் பலருக்கு வெளிச்சமாக அமையும் என்பதையும் கூறிக்கொள்வோம். எங்களை மாதிரி நாங்கள் ஒரு உயரத்துக்கு வந்த பிறகு எங்களை போன்ற பலரை உருவாக்க வேண்டும் என்ற கனவு எங்களுக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு பலருக்கு இல்லாத ஒரு குணமும் அந்த குணம்தான். எங்களுக்கு பிறகு ஒருவர் வந்து விடக்கூடாது, நாங்கள் இருந்து வந்த கதிரைகளில் இன்னொருவர் இருந்து விடக்கூடாது என்ற ஒரு பெரிய உதவாத குணம்தான் இன்றைக்கு பலரை வளர விடாமல் வைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு பிறகு அடுத்தடுத்த நாங்கள் எவ்வளவு கடினங்களை அனுபவித்தோமோ, நாங்கள் ஒரு இடத்தை அடைவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பதற்கு எத்தனை பேர்ட்ட காலை பிடிச்சு விழுந்து எழும்பி வந்தோமோ அதை எங்கள் துறையிலே பயணிக்கக்கூடிய இன்னொருவர் அடைந்து விடக்கூடாது என்பதில் நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் எங்களுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைகளுக்கு உதவக்கூடியவர்களாக, நாங்கள் பட்ட கஷ்டங்கள் அவர்கள் படக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனிப்பாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக இதுதான் இன்றைய தலைப்பு பகுதியினுடைய விடயமாக இருக்கின்றது. மேலும் ஒருமுறை நாங்கள் வலியுறுத்தி கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இன்று யாழ் மாவட்டத்தில் பரவலாக, அதுவும் குறிப்பாக இந்த வடமராட்சி தென்மராட்சி பகுதிகளில் பரவி இருக்கக்கூடிய இந்த எலிக்காய்ச்சலில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் மீளவும் நாங்கள் தலைப்பு பகுதியில் இறுதியாக கூற வேண்டிய விடயம்.
திருப்பியும் மழை பெஞ்சிருக்கு, வெள்ளங்களுக்கு ஓடி இறங்கி இறங்கி விளையாடாம நீட்டா இருங்க எல்லாரும்.
துப்புரவாக இருந்து கொள்ளுங்கள். அது குறிப்பாக அந்த செல்ல பிராணிகள் இருந்து பரவுவதற்கான வாய்ப்புகளும், உங்களுடைய நீரை கொதித்தாரிய நீர்களை பயன்படுத்துங்கள்.
இருந்து கொள்ளுங்கள்.
இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பாக நாங்கள் ஏலவே குறிப்பிட்டிருந்த எதுவும் அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தால் வைத்தியசாலையை நாடுங்கள். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் யாராவது ஒருவர் ஒரு நாள் காய்ச்சல் என்றால் கூட நீங்கள் வைத்தியசாலைகளை நாடுவதுதான் நல்லம் அப்படின்னு நாங்கள் நினைக்கின்றோம்.
பனடோல்களை போட்டுட்டு வீட்டை இருக்காங்க, ஒரு தடிமல் காய்ச்சல் ஆவிய கிவியை பிடிச்சிட்டு இருக்காம உடனடியாக ஆஸ்பத்திரி போய் மருந்துகளை எடுங்கோ. ஏனெண்டா சின்ன காய்ச்சலாக இருந்தாலும் மருந்து எடுங்கோ, அது எலி காய்ச்சலோ என்ன காய்ச்சலாக இருக்கட்டும் உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து எடுங்கோ என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொண்டு நாங்களும் இன்று விடைபெற்று செல்ல போகிறோம்.
நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மீண்டும் பாதுகாப்பாக இருங்கள் என்பதை வலியுறுத்தி கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.